கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 32ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்பம் அப்படிங்கிற ஒரு பதத்தை இங்கே ஆண்டவர் குறிப்பிடுகிறார். மேலே சில வசனங்களை தள்ளி நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை அநேகர் தேடினாங்க. அது எதுக்காக தேடினாங்கன்னா, வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, அழிந்து போகிற போஜனத்துக்காக தேடினாங்க. ஆண்டவரோ, நீங்க அழிஞ்சி போகிற போஜனத்துக்காக நீங்க தேடக்கூடாது, அந்த அப்பத்துக்காக அல்ல. அப்படி சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு, மோசே வானத்திலிருந்து வந்த அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லை. மோசே காலத்திலும் அப்பம் கொடுக்கப்பட்டது, ஆனா அது மெய்யான அப்பம் அல்ல, அது நாற்றம் எடுக்கக்கூடிய அப்பம். ஆனா இப்ப நமக்கு ஒரு அப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த அப்பத்துக்கு பேர் தான் கிறிஸ்து. அடுத்த வசனம் சொல்லுகிறது, வானத்தில் இருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம். அந்த அப்பத்தை சாப்பிடணும், அந்த அப்பத்தை ருசிக்கணும், அந்த அப்பத்தை உட்கொள்ளணும். அந்த அப்பம்தான் ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் ஒருவனும், வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, பசியே வராது, தாகம் எடுப்பதில்லை. மெய்யாய் உலகத்தில் வந்து நம்மை பிரகாசிப்பதற்காக வந்த ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்து. அதனாலதான் 48ஆம் வசனம் சொல்லுகிறது, ஜீவ அப்பம் நானே. பிதாவானவர் நமக்கு தந்த ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்வோம், பற்றி கொள்வோம், பிடித்து கொள்வோம். நல்ல ஆண்டவரே, ஜீவ அப்பமாகிய உம்மை புரிந்து நாங்கள் உம்முடைய உறவுகளில் பெருகிக் கொள்ளத்தக்கதான பலனினால் எங்களை இடை கட்டி கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.